வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செழியனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்க Gopi ஸ்டேஷனுக்கு போயிட்டு ரொம்ப கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு வருத்தமா சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சுதாகரும் அவங்க பையன் Iniya 3 பேரும் வர்றாங்க. அவங்க பேசிட்டு இருக்கப்போ அந்த கவுன்சிலர் இதை ஈகோ பிரச்சனையா எடுத்துக்கிட்டாரு, மினிஸ்டர் வரைக்கும் இந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டாருன்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் தனித்தனியா அதிர்ச்சி ஆகுறாங்க. மினிஸ்டரும் நாங்க எங்க ஆளுங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், நீங்க எங்க விஷயத்துல இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஐயோ கடவுளே அப்படின்னு ஈஸ்வரி தலையில கைய வச்சிட்டு இருக்க, அப்போ செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியாதா அப்படின்னு ஜெனி அழுக ஆரம்பிக்க, அது கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும் அப்படிங்கிற சுதாகர் அர்த்தத்தோட பாக்யாவை பாக்குறாரு. அக்கா அழாதீங்க அக்கா, நான் வேணா டிவி சேனல்ல சொல்லி இந்த விஷயத்த நியூஸ் ஆக்க சொல்லட்டுமான்னு Iniya கேக்குறாங்க. No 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 no, அது இஷ்யூவை இன்னும் காம்ப்ளிகேட் பண்ணிடும், அதனால இத சைலண்டா தான் டீல் பண்ணணும் அப்படின்னு சுதாகர் சொல்லு. ஐயோ பாட்டி எனக்கு பயமா இருக்கு பாட்டின்னு அழறாங்க ஜெனி. ஜெனிமா அழாதம்மா, தைரியமா இருமா, சிட்டிலேயே பெரிய வக்கீல் யாருன்னு கண்டுபிடிச்சி எப்படியாவது செழியனை வெளியே கொண்டு வந்துடலாமா, ஓகே தைரியமாரு தைரியமாரு அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க ஜெனி அழுக தாங்க முடியாம நிக்கிறாங்க. ஏதோ யோசிக்கிற பாக்யா அவங்க பர்ஸ் எடுத்துக்கிட்டு வேகமா வெளியே போக, அழாத ஜெனின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஈஸ்வரியும் பின்னாடியே போறாங்க. பாக்யா செருப்பு போட்டுட்டு வெளியே கிளம்ப, பாக்யா நில்லுன்னு பின்னாடியே ஓடி வர்ற ஈஸ்வரி அவங்களுக்கு எதிரில வந்து நின்னு எங்க போறேன்னு கேக்குறாங்க. செழியனை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்ல, அதுக்குதான் போறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, Iniya மாமனாராலேயே முடியாத விஷயம் உன்னால முடியும்னு நம்புறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, முயற்சி பண்றதுல எதுவும் தப்பு இல்லையே அப்படின்னு பாக்யா சொல்ல, பேசாம நீ வந்து உட்காரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என் பையன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான், யாராவது அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வருவாங்கன்னு சொல்லி என்னால வீட்டுல இருக்க முடியாத அத்த அப்படிங்கிற பாக்யா அங்கிருந்து போயிட ஈஸ்வரி திகைச்சு போய் நிக்கிறாங்க. அதானே பார்த்தேன், இதுவாவது அடங்குறதாவதுங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு நிக்கிறாரு சுதாகர். அழாதீங்கக்கா அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க Iniya. போலீஸ் ஸ்டேஷன்ல பாக்யா செல்வியோட வந்து உட்கார்ந்துருக்காங்க. உள்ளர ஒரே கசகச முசப்பா இருக்கு. போலீஸ்காரர், யோ இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வையான்னு ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. சார் பார்த்து இன்னைக்கே முடிச்சு விடுங்களேன் அப்படின்னு யாரோ கேட்டுட்டு இருக்காங்க. ஏக்கா நம்ம வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் இன்ஸ்பெக்டர் வரலையேக்கா, நாம போய் அவர்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு செல்வி கேட்க, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், வரலன்னா போய் கேட்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரின்னு தலையாட்டுற செல்வி, ஆமா கவுன்சிலர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோமே, சரியா வருமான்னு செல்வி கேக்குறாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணணும்னோ வேற எந்த நோக்கத்துக்கோ நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்புறம் எதுக்கு குடுக்கறாங்கறாங்க செல்வி. நாம கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் பயப்படுவாரு, அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குவாரு அப்படின்னு பாக்யா கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்ற. பாக்கலாம் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க ஸ்டேஷன்ல எல்லாரும் எழுந்து நின்னு சல்யூட் பண்றாங்க. ஒரு கான்ஸ்டபிள் போங்க போங்க போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு அவசரமா ஒருத்தர் அனுப்பி விடுறாரு. அந்த திருட்டு கேஸ்க்கு எஃப்ஐஆர் போட்டாச்சா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் ஒரு கான்ஸ்டபிள கேட்க போட்டாச்சுங்க சாருங்கிறாரு அவரு. செல்வி ஒரு தடவை பாக்யாவை பார்க்க பாக்யாவும் செல்வியை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டரை பார்த்து வணக்கம் சாருங்கிறாங்க. வணக்கம்னு சொல்ற இன்ஸ்பெக்டர் இவங்க யாருன்னு கான்ஸ்டபிள் கிட்ட கேக்குறாங்க. பாக்யா அவர் டேபிள் கிட்ட போய் நின்னு சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்கிறாங்க. என்ன கம்ப்ளைண்ட், யார் மேல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க அதுன்னு பாக்யா ஆரம்பிக்கிறதுக்குள்ள சார் கவுன்சிலரை அடிச்சுட்டதை அரெஸ்ட் பண்ணோமே செழியன்கிற பையனை, அவனோட அம்மா தாங்க சார் அப்படின்னு அவரு சொல்ல, ஓ நீங்க தான் அந்த ஹோட்டல்ல நடத்துறீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க ஆமாங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ரெண்டு லேடிஸ் சேர்ந்து நடத்துற ஹோட்டல் இருக்க இடத்துல எதுக்குமா தேவையில்லாத பிரச்சனை, சரி யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க கவுன்சிலர் மேலங்க சார்ங்கிறாங்க பாக்யா. இன்ஸ்பெக்டர் மட்டும் இல்ல, அங்க இருக்க கான்ஸ்டபிள்களும் ஒரு செகண்ட் திகைச்சு போறாங்க. இந்தாங்க அப்படின்னு எழுதின பெட்டிஷனை குடுக்குறாங்க பாக்யா. அத அவர் வாங்கி படிச்சுட்டு இருக்க அவரோட முகத்துல 4 மின்னல் வெட்டுது. பக்கத்துல இருக்க போலீஸ்கார முகத்திலயும் ஒரு 4 மின்னல் வெட்டுது. அவர் அத படிச்சுட்டு மூட, சார் அந்த கவுன்சிலர் மேலதாங்க சார் தப்பு, அவரு ரொம்ப ரொம்ப மோசமா பேசினாரு அப்படின்னு பாக்யா சொல்ல உடனே உங்க பையன் அடிச்சிருவானான்னு கேக்குறாரு இன்ஸ்பெக்டர். சார் அவரும் அவரோட ஆளுங்களும் சும்மா ஒண்ணும் இல்ல சார், செடியை அடிச்சதை விட அவங்க திருப்பி அடிச்சாங்க. ஹோட்டல்ல இருக்க பொருள் எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சாங்க சார். அவங்க பிரச்சனை பண்றது இது முதல் தடவை இல்ல, ஏற்கனவே குடிச்சிட்டு வந்து ஹோட்டல்ல மூட விடாம பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப ஏன் நீங்க எதுவுமே பண்ணல, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, பிரச்சனை வேண்டாம்னு நினைச்சோங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னம்மா சும்மா கதை விடுறீங்களா, உங்க பையனை காப்பாத்த போய் கம்ப்ளைண்ட் குடுக்குறீங்களா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, ஐயோ அப்படிங்கிறாங்க பாக்யா. அப்படியெல்லாம் இல்லைங்க சார், நெசமாவே அவங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க சார். என்ன கூட்டிட்டு போக வந்த என் மவனை கூட விட்டு வைக்கலங்க சார், அவன் கூடயே பிரச்சனை பண்ணுனாங்க அப்படின்னு செல்வி சொல்ல, இதையெல்லாம் இப்ப கம்ப்ளைண்டா குடுக்குறீங்களே, இதுக்கப்புறம் பிரச்சனை வந்தா பரவாயில்லையான்னு கேக்குறாரு இன்ஸ்பெக்டர். என் பையனே லாக்கப்ல இருக்காங்க சார், இனிமே புதுசா பிரச்சனை வர்றதுக்கு என்னங்க சார் இருக்கு அப்படின்னு பாக்யா கேட்க, சரி நீங்க போங்க நான் விசாரிக்கிறேங்கிறாரு இன்ஸ்பெக்டர். யோ கவுன்சிலர் இன்னும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, சார் நான் விசாரிக்கிறேங்கிறாரு அந்த கான்ஸ்டபிள். சார் ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே நடக்கலங்க சார், அவரு நாடகம் போடுறாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, அத பத்தி நான் விசாரிக்கிறேன், நீங்க கிளம்புங்கிறாரு இன்ஸ்பெக்டர். சார் என் பையன் என் மேல இருக்க பாசத்துல கைய நீட்டிட்டான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏமா நான் விசாரிக்கிறேன்னு சொல்றேன்ல, கிளம்புங்கம்மா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, சார் என் பையனை ஒரு வாட்டி பார்க்கணும் சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லம்மா பார்க்க முடியாது அப்படிங்கிறாரு இன்ஸ்பெக்டர். எதுவுமே பேச முடிய விடாம என் பையனை கூட்டிக்கிட்டு வந்துட்டாருங்க சார், நீங்களாவது விசாரிச்சு நடவடிக்கை எடுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு பாக்யா கேட்க, அதுக்கு தாம்மா யூனிஃபார்ம் போட்டுட்டு உட்கார்ந்துருக்கோம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, பாக்யா கலக்கமா பாக்குறாங்க. செல்வியும் கலங்கி போய் தான் நிக்கிறாங்க. கிளம்புங்கம்மா கிளம்புங்கம்மா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் அழுத்தி சொல்ல, சரிங்க சார், thanks அப்படின்னு பாக்யாவும் செல்வியும் கிளம்பி போக அந்த கம்ப்ளைண்ட் பேப்பரை எடுத்து மறுபடியும் படிக்கிறாரு இன்ஸ்பெக்டர். வீட்ல Gopi, அவங்க அம்மா ஜெனி 3 பேரும் சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. ஜெனி, போம்மா, போய் நீ ஏதாவது சாப்பிடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம் பாட்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, நீ இப்படியே இருந்தா செழியன் வந்துருவானா, போ போய் சாப்பிடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எனக்கு வேண்டாம் பாட்டி அப்படின்னு ஜெனி அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. பாக்யா வீட்டுக்கு வர Gopi ஈஸ்வரி அவங்கள பாக்குறாங்க. பாக்யா உள்ளர வர ஜெனி ஒரு எதிர்பார்ப்போடு எழுந்து நிக்கிறாங்க. ஈஸ்வரியும் Gopi யும் கூட எழுந்து நிக்கிறாங்க. பாக்யா, செழியனை கூட்டிட்டு வரேன்னு தானே போனேன், இப்ப நீ தனியா வந்திருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவனை கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், செழியன் வந்துருவான் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஜெனியும் பாட்டியும் புரியாம பாக்குறாங்க. பாக்யா என்ன பண்ணுன அப்படின்னு Gopi கேட்டுட்டு இருக்காரு. நீ எதுவுமே பண்ணாம இருந்தா கூட எந்த பிரச்சனையும் இல்ல, நீ ஏதோ பண்ணிருக்கேன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க போன்ல பேசிக்கிட்டே ஜெனியோட அப்பா வேகமா வர்றாரு. நான் இங்கதான் வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன், ஓகே thank you அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் வேகமா வீட்டுக்குள்ள வர்றாரு. ஏங்க என்னதாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? செழியன் ஆயுசுக்கும் ஜெயில விட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க அப்படின்னு ஜெனியோட அப்பா பாக்யாவை பார்த்து கத்த எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. நான் என்ன பண்ணேன்னு பாக்யா கேட்க, என்ன பண்ணீங்களா புரியல, அப்ப நீங்க செய்யறதெல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறீங்களா இல்ல தெரியாமலே செஞ்சிடுறீங்களா? ஏங்க செழியனை எப்படியாவது ஜெயில இருந்து வெளியே கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்க எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுக்கு கிறுக்க மாதிரி தெரியுது இல்ல அப்படின்னு அவரு கத்திக்கிட்டு இருக்க பாக்யா பாத்துட்டு நிக்கிறாங்க. ஜோசப் என்னாச்சுன்னு கேக்குறாரு Gopi. ஓ, அப்ப இவங்க என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுங்கிறீங்க, இத நான் நம்பணும் அப்படின்னு அவரு Gopi கிட்ட பாயிறாரு. டாடி சொல்லுங்க, ஆன்ட்டி என்ன பண்ணாங்கன்னு ஜெனி கேட்க, எப்படியாவது அந்த கவுன்சிலர் கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அந்த புகார வாபஸ் வாங்க வைக்கலான்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். இதோ இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, போய் அந்த கவுன்சிலர் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு ஜோசப் சொல்ல, Gopi, ஈஸ்வரி, ஜெனி 3 பேரும் தனித்தனியா அதிர்ச்சிய காட்டுறாங்க. என்ன டாடி சொல்றீங்க அப்படின்னு ஜெனி கேட்க, ஆமாமா நடந்ததை தான் சொல்றேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, இதுக்குதான் நீ வீரா வேஷமா கிளம்பி போனியா அப்படின்னு ஈஸ்வரி கத்த, அவரு அப்பாவி மாதிரியும் சும்மா இருந்த அவரை செழியன் அடிச்ச மாதிரியும் அவரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, அது பொய்ன்னு நாம சொல்ல வேணாமான்னு கேக்குறாங்க பாக்யா. சோ அப்படின்னு Gopi தலையில கைய வச்சுக்க, அதனாலதான் நான் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, எல்லாருமே பாக்யாவை முட்டாள் மாதிரி பாக்குறாங்க.
உனக்கு என்ன பைத்தியம் புடிச்சிருக்கா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் விசாரிப்பாங்கல்ல, கண்டிப்பா அப்ப உண்மை வெளியே வரத்தானே செய்யும் அத்த அப்படின்னு பாக்யா கேட்க, ஐயோ அப்படின்ற மாதிரி Gopi பாக்குறாரு. அப்படியெல்லாம் எதுவும் நடக்க போறதில்ல. அந்த கவுன்சிலர் கிட்ட சாதாரணமா போய் பேசி இருந்தா கூட கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கி இருப்பாரு. ஆனா இப்ப நிச்சயமா அது நடக்காது. அவரு செழியனை நிரந்தரமா ஜெயில வைக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த முயற்சியை தான் செய்வாரு அப்படின்னு ஜோசப் சொல்ல பாக்யாவுமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்ன ஆன்ட்டி, ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் உங்களை ஏதாவது பண்ண சொல்லி கேட்டேனா ஆன்ட்டி? நீங்க பண்ணுன வரைக்கும் போதும் ஆன்ட்டி அப்படின்னு ஜெனி சொல்ல, அப்படி இல்ல ஜெனி, நான் அப்படின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர, என்ன பாக்யா, என்ன நினைச்சு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏற்கனவே சூழ்நிலை இவ்வளவு மோசமா இருக்கு, இதுல நீ வேற போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க, ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிற அப்படின்னு Gopi கேட்க, கண்டிப்பா அந்த கவுன்சிலர் கொடுத்த கம்ப்ளைண்ட இப்ப வாபஸ் வாங்குவாரு அப்படின்னு பாக்யா அடிச்சு சொல்ல, என்ன நீ அப்படிங்கிற மாதிரி Gopi உதட்ட பிதுக்கிட்டு பாக்குறாரு. என்னங்க நீங்க சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு, அந்த கவுன்சிலரால முடிஞ்சா செழியனை இப்ப ஜெயில விட்டு எப்பவுமே வெளியே வர முடியாத மாதிரி என்ன செய்யணுமோ அதத்தான் பண்ணுவாருங்கிறாரு ஜோசப். அப்படி ஒண்ணு நடக்கிறதுக்கு நான் விடவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பண்ணுவேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. என்ன வேணும்னாலும் பண்ணுவேன்னு பாக்யா சொல்ல, ஆன்ட்டி நீங்க எதுவும் பண்ணாதீங்க ஆன்ட்டி, நீங்க எதுவும் பேசாம இருந்தாலே அவன் வெளியில வந்துருவான் போல அப்படின்னு ஜெனி அழுதுகிட்டே சொல்ல, யோ எனக்கு தலையே சுத்துது, வீட்டை விட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல இருக்கு, இப்படியா ஒருத்தி புத்தி கெட்டு போய் நடந்துப்பா அப்படின்னு ஈஸ்வரி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஜெனி வேகமா அழ, இப்ப எதுக்கு அழற? இந்த கூத்தையெல்லாம் பாக்குறதுக்கு தான் இங்க வரணும்னு பிடிவாதம் பிடிச்சு வந்தியா நீ? இதோ இப்பவும் சொல்றேன், நீ என் கூட கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்குறாரு ஜோசப். பாக்யா அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்க, ஜெனியை எங்க கூப்பிடுறீங்க? ஜெனி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இருந்து உங்க வீட்டு பையன் அவன் மேலேயே உங்களுக்கு அக்கறை இல்ல, அவனையே உங்களால பாத்துக்க முடியல, இந்த லட்சணத்துல எங்க பொண்ண உங்களை நம்பி இங்க விட்டுட்டு போக சொல்றீங்களா? வேண்டாங்க, எனக்கு நம்பிக்கை இல்ல, பயமா இருக்குங்க, எங்க பொண்ணு இங்க நல்லா இருக்க மாட்டா. ஜெனி நீ குழந்தைங்களை கூட்டிட்டு வா, நாம கிளம்பலாங்கிறாரு ஜோசப். ஜெனி தயங்கி நின்னுட்டு இருக்க, ஆஹா இல்ல இல்ல, அவளை எங்கேயும் அனுப்ப முடியாது, செலிய வந்து கேட்டா நான் என்ன சொல்றது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செலிய வந்து கேட்டா அதுக்கு அவர் ஜெயில இருந்து வெளியே வரணும்ல அப்படின்னு ஜோசப் சொல்ல, என்ன நீங்க அப்படின்னு Gopi ஏதோ சொல்ல வர, நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காட்டுற ஜோசப், ஜெனி கிளம்பு, இப்ப நீ என் கூட வர போறியா இல்லையா அப்படின்னு கேட்க, நான் வரேன்ப்பா அப்படின்னு ஜெனி நடுங்குற குரல்ல சொல்றாங்க.
ஜெனி நீ போகாதம்மா, நீ இங்கேயே இருமா அப்படின்னு அவங்க முகத்தை தடவிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. போ போய் குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்குறாரு ஜோசப். அம்மாவோட கைய புடிச்சு தன் பக்கமா திருப்புற Gopi, அம்மா ஜெனி இப்ப அவங்க அப்பா கூட போகட்டுமா அப்படின்னு சொல்ல, இல்லடா அப்படின்னு ஈஸ்வரி ஏதோ சொல்ல வர அவங்க அம்மா கைய மறுபடியும் புடிச்சு, செழியன் வரட்டுமா, முதல்ல செழியனை வெளியே கொண்டு வர பாப்போம், மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாமா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்காத போ அப்படின்னு அவங்க அப்பா கத்த ஜெனி அங்கிருந்து கிளம்ப ஈஸ்வரி ரொம்ப தவிப்பா பாக்குறாங்க. பாக்யா யோசனையா தலை குனிஞ்சு நின்னுட்டு இருக்க, இதோ பாருங்க, உங்க பையனுக்கு நிஜமாவே ஏதாவது நல்லது பண்ணணும்னு மனசுல இருந்தா போய் அந்த கவுன்சிலர் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்குங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசிக்கலாம் அப்படின்னு ஜோசப் கத்திட்டு இருக்க குழந்தையோட ஜெனி வர்றாங்க. குழந்தைய குடுமா அப்படின்னு வாங்கிக்கிற ஜோசப், ஆ போய் அவளை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல ஜெனி மறுபடியும் மாடிக்கு போறாங்க. ஜெனி யாழினி பாப்பாவை கையில தூக்கிக்க அவங்க அப்பா கை குழந்தையோட ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து போறாங்க. பாக்கியா ரொம்பவே சங்கடமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன Gopi அவ பாட்டுக்கு போறா அப்படின்னு ஈஸ்வரி கொஞ்சம் கலக்கத்தோட கேட்க, போகட்டுமா, இப்போதைக்கு ஜெனி அவங்க பேரண்ட்ஸோடயே இருக்கட்டும், செழியன் வெளியே வந்ததும் நாம போய் ஜெனிய கூட்டிட்டு வரலாமா அப்படிங்கிற Gopi ஆறுதலா அவங்க அம்மா தோல்ல கைய வைக்கிறாரு. உன்னால இந்த வீட்டுல இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல, ச்சே அப்படின்னு ஈஸ்வரி அவங்க ரூமுக்கு போறாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே நிக்கிற பாக்யா Gopi ய ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்களும் போயிடுறாங்க. மறுநாள் செல்வியும் பாக்யாவும் ஒரு இடத்துக்கு வர்றாங்க. நிறுத்து செல்வின்னு சொல்ல அவங்க வண்டியை நிறுத்த கீழே இறங்குறாங்க பாக்யா. அக்கா, கவுன்சிலர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோமே, அதுல ஏதாவது நடவடிக்கை இருக்கா அப்படின்னு செல்வி கேட்க, இல்ல செல்வி, இப்ப வரைக்கும் எதுவுமே நடக்கல, அதான் நாம இங்க வந்திருக்கோங்கிறாங்க பாக்யா. நம்ம பொருள்காட்சி கேண்டீனுக்கு வந்தாங்கல்ல, அந்த அமைச்சர் அம்மா வீடு தானே இது அப்படின்னு செல்வி கேட்க, ஆமா செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்ப அவங்களையா பாக்க போறோங்கிறாங்க செல்வி. பொருட்காட்சிக்கு வந்தப்பவும் சரி, ரெஸ்டாரண்டோட ஓபனிங்க்கு வந்தப்பவும் சரி, என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி இருந்தாங்கல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அந்த கவுன்சிலர் அவங்க கட்சி ஆளுதானேக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, ஆமாங்கிறாங்க பாக்யா. அப்படின்னா கண்டிப்பா அவங்கள கூப்பிட்டு பேசி புகார வாபஸ் வாங்க சொல்லிருவாங்க இல்லக்கா அப்படின்னு செல்வி ஆர்வமா கேட்க, அந்த நம்பிக்கையில தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏற்கனவே அமைச்சர் அம்மாவை பார்க்க நிறைய பேர் வந்திருக்காங்க போல, நீ ஏதோ மனு எழுதி கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு செல்வி கேட்க, பாக்யா சுத்தி ஒரு பார்வை பார்த்துட்டு, இல்ல செல்வி, நேர்லயே மேடமா பார்த்து பேசிடலான்னு தான் வந்தேன், உள்ள போலாம் வாங்குறாங்க. ஆ சரிக்கா வா போலாம் அப்படின்னு செல்வி நட்ட நடு வாசலுக்கு கேட்டுக்கு எதிர்த்தாலேயே வண்டியை நிறுத்திட்டு உள்ளர போறாங்க. அப்போ மினிஸ்டர் அம்மாவோட பிஏ ஒருத்தர், ஓகே ஓகே, நான் பேசிக்கிறேன், நீங்க மனு எழுதிட்டு வாங்க, மத்த விஷயங்கள் எல்லாம் நாம நேர்ல பார்த்து பேசிக்கலாம் சரிங்களான்னு போன்ல பேசிக்கிட்டே வராரு. சார், மினிஸ்டர் மேடம பார்க்கணும்னு அவர்கிட்ட பாக்யா சொல்ல, இப்ப பார்க்க முடியாது மேடம்னு அவரு சொல்றாரு. சார், என் பேரு பாக்கியலட்சுமி, மேடத்துக்கு என்ன நல்லா தெரியும், என் ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங்க்கு வந்திருந்தாங்க சார், ஒரு முக்கியமான விஷயம் மேடம் கிட்ட பேசணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, மேடம் ஊர்ல இல்ல அப்படின்னு அவர் சொல்ல, பாக்யாவுக்கு முகம் விழுந்து போயிடுது. ஊர்ல இல்லையா அப்படின்னு அவங்க திகைப்பா கேட்க, ஆமாங்க மேடம் அப்படின்னு அவர் சொல்ல, எங்க போயிருக்காங்கன்னு கேக்குறாங்க. மீட்டிங்ல கலந்துக்க டெல்லி வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அச்சோச்சோங்கிற மாதிரி செல்வி நிக்கிறாங்க. எப்ப வருவாங்கன்னு பாக்யா கேட்க, எப்படியும் ஒரு வாரம் ஆகுங்கிறாரு அவரு. ஒரு வாரமா அப்படின்னு பாக்யா அதிர்ச்சியா சொல்ல, ஆமாங்கிறாரு அவரு. ஏன் தம்பி இத்தனை ஆளுங்க நிக்கிறாங்க, அமைச்சர் அம்மாவை பார்க்கதானே நிக்கிறாங்கன்னு செல்வி கேட்க, அவங்களோட பிரச்சனைய மனுவா எழுதி கொண்டு வந்திருக்காங்க, இப்ப குடுத்துட்டு கிளம்பிடுவாங்கங்கிறாரு பிஏ. நீங்களும் மனு எழுதி கொடுத்துட்டு போங்க, மேடம் வந்ததை என்ன பண்ணணுமோ பண்ணுவாங்க அப்படின்னு அவர் சொல்ல, இல்ல ஒரு வாரம்லாம் எங்களுக்கு டைம் இல்ல, இது உடனே முடிக்க வேண்டிய பிரச்சனை, நிஜமாவே மேடம் இல்லையா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லைங்க மேடம், நான் ஏன் பொய் சொல்ல போறேன், நம்பிக்கை இல்லைன்னா நியூஸ் பேப்பர் வாங்கி பாருங்க, அதுல மேடமோட டெல்லி பயணத்தை பத்தி நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு அவரு சொல்ல, கலக்கத்தோட சரிங்கிறாங்க பாக்யா. அவரு அந்த பக்கம் திரும்பி, நீங்க என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு வேறவங்க கிட்ட பேசிட்டு இருக்காரு. பாக்யா ஒரு இயலாமையோட செல்விய பாக்க, செல்வியும் பரிதாபமா பாத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மெதுவா வெளியே வர்றாங்க. என்னக்கா செய்யறது, மேடம் நம்மளுக்கு ஏதாவது உதவி செய்வாங்கன்னு வந்தா இப்ப அவங்க ஊர்லயே இல்லையாம்ல அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்க, பாக்யா எதை யோசிச்சுட்டு போன் எடுக்கிறாங்க. யாருக்குக்கா போன் பண்ண போற அப்படின்னு செல்வி கேட்க, மேடம் நம்பர் என்கிட்ட இருக்கு செல்வி, போன் பண்ணி பேசுனா மரியாதையா இருக்காதுன்னு தான் நேர்ல வந்த, இப்ப வேற வழியே இல்ல, போன் பண்ணி பேசிடலாம் அப்படிங்கிற பாக்யா கால் பண்ண ஒரு மேல் எடுத்து ஹலோங்கிறாரு. ஹலோ சார் வணக்கம் அப்படிங்க. வணக்கம் சொல்லுங்கங்கிறாரு அவரு. என் பேர் பாக்கியலட்சுமி அப்படின்னு சொல்ல சரிங்கிறாரு. மினிஸ்டர் மேடத்துக்கு என்ன நல்லாவே தெரியும், அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க பாக்யா. மேடம் ஒரு மீட்டிங்ல இருக்காங்க, இப்போதைக்கு அவங்க கிட்ட பேச முடியாதுங்கிறாரு அவரு. ஓ அப்படியான்னு பாக்யா சொல்ல, ம் அப்படின்னு அவரு சொல்ல, அவங்க கிட்ட எப்ப பேசலாம்னு கேக்குறாங்க பாக்யா. அடுத்தடுத்து நிறைய மீட்டிங் இருக்கு, இப்போதைக்கு மேடத்துக்கிட்ட பேச முடியாது, நீங்க ஒரு 2-3 நாள் கழிச்சு வேணா போன் பண்றீங்களா அப்படின்னு அவர் கேட்க, பாக்யாவோட முகம் சுருண்டு போயிடுது. இல்லைங்க சார், கொஞ்சம் அவசரம் அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்லம்மா யாரு போன் பண்ணாலும் என்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு மேடம் சொல்லி இருக்காங்க, வேற ஒன்னும் பண்ண முடியாது, நீங்க அப்புறமா கூப்பிடுங்கன்றாரு அவரு. இல்லைங்க சார் அது அப்படின்னு பாக்யா ஏதோ சொல்ல வர, வைங்கமான அவரு போனை வச்சிடுறாரு. கட்டான போன்ல ஹலோ ஹலோன்ட்டு இருக்காங்க பாக்யா. என்னாச்சுக்கான்னு செல்வி கேட்க, இப்போதைக்கு மேடம் கிட்ட பேச முடியாது செல்வி பாக்யா சொல்ல, இப்ப செழியன் தம்பியை வெளியே கொண்டு வர்றதுக்கு என்னக்கா பண்றது? எக்கா எனக்கு ஒரு ஐடியாக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, என்னங்கிறாங்க பாக்யா.
பேசாம நம்ம கவுன்சிலர் கிட்டயே பேசிடலாமா அப்படின்னு கேட்க, ஏய் அவர்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, அந்த ஆளு தானேக்கா புகார் கொடுத்திருக்காரு, அவரை வாபஸ் வாங்க சொல்லுவோம், பிரச்சனை முடிஞ்சிரும்ல அப்படின்னு செல்வி சொல்ல, போய் பேசுனா அவரு கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிருவாருன்னு நினைக்கிறியா? வாய்ப்பே இல்ல செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா ஒரு முயற்சி தானேக்காங்கிறாங்க செல்வி. முயற்சி பண்ணி பாப்போமே அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல அவர்கிட்ட போயெல்லாம் என்னால நிக்க முடியாது அப்படின்னு பாக்யா சொல்ல, சாட்சிக்காரன் கால்ல விழுறதை விட சண்டைக்காரன் கால்ல விழுவலாமுக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, பாக்யாவும் யோசிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்கு வர ஒருத்தர் மொபைல பாத்துட்டு நின்னுட்டு இருக்காரு. அடேங்கப்பா இவ்வளவு பெரிய வீடான்னு செல்வி பாத்துக்கிட்டு இருக்க. சார் இது கவுன்சிலர் வீடான்னு கேக்குறாங்க பாக்யா. ஆமாங்க மேடம்ங்கிறாரு அவரு. ஏங்கா யார்கிட்ட பேசினாலும் கவுன்சிலர் கிட்ட மட்டும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஆள் வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு செல்வி கேட்க, மினிஸ்டர் மேடம் கிட்ட பேச முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, வேற என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போதைக்கு செழியன் வீட்டுக்கு வரணும், நம்ம ஈகோவையும் கௌரவத்தையும் விட்டு கொடுத்துட்டு இவர்கிட்ட பேசினாதான் அது நடக்கும்னா அந்த முயற்சிய பண்ணலாமேன்னு வந்திருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, அங்க பாருன்னு செல்வி காட்டுறாங்க. அப்போ ஒரு லேடி, அண்ணே இத பத்திரமா கொண்டு போய் கொடுத்துருங்க அண்ணே அப்படின்னு சொல்லி அங்க நிக்கிற ஆள்கிட்ட ஒரு ஃபைல குடுக்கறாங்க. என்னம்மா யார் நீங்கன்னு கேட்க, கவுன்சிலரை பாக்கணுங்கிறாங்க பாக்யா. வீட்டுல இருக்காரான்னு கேட்க, ஆ இருக்காரு, உள்ளர வாங்க அப்படின்னு அந்த லேடி உள்ளர போக இவங்க ரெண்டு பேரும் உள்ளர வர்றாங்க. ஹேய் சிரிக்கி சீவி கட்டின்னு ஒரு பாட்டு ஹை பிச்ல ஓடிக்கிட்டு இருக்க, யோ நம்மள மீறி எவன் என்னையா பண்ணிருவான் அப்படின்னு கவுன்சிலர் பேசிட்டு இருக்காரு போன்ல. அதெல்லாம் பாத்துக்கிறையா விடு அப்படின்னு போன்ல சொல்லிக்கிட்டு ஜாலியா ஒரு ஆப்பிள கடிச்சிட்டு படுத்திருக்காரு. அவரு போன்ல பேசிட்டே இருக்க அவர் பக்கத்துல போய் அந்த லேடி அந்த பக்கமா நிக்கிறாங்க. ஆஸ்பத்திரியில இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க ஜாலியா படுத்துக்கிட்டு டிவி பாத்துட்டு இருக்கத பாத்தியா அப்படின்னு வெறுப்பா சொல்லிட்டு இருக்காங்க செல்வி. சரியா சரியா நான் பாத்துக்கிறேன் நீ வை அப்படின்னு அந்த ஆள் பேசிட்டு இருக்க, அந்த ஆள் காதுல இருந்து போனை எடுத்துட்டு, ஏங்க உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க அந்த லேடி. திரும்பி பாக்குற கவுன்சிலர் லைட்டா அதிர்ச்சி ஆனாலும் அடுத்து நக்கலா பாத்துக்கிட்டு எழுந்து உட்கார்ந்து, அடடே வாங்க வாங்க பாக்கியலட்சுமி மேடம், நீங்க எங்க இந்த பக்கம் அப்படின்னு படு கிண்டலா கேட்க, உங்களை பார்க்க தான் வந்தேங்கிறாங்க பாக்யா. என்ன விஷயம்? தண்ணி பிரச்சனையா ரோடு பிரச்சனையா சொல்லுங்க, இல்ல தெருவிளக்கு ஏதாவது எரியலையா? ஆனா நீங்க நம்ம வார்டு இல்லையே, நீங்க இங்க ஹோட்டல் தானே வச்சிருக்கீங்கிறாரு கவுன்சிலர். நீங்க என் பையன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் விஷயமா தான் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஓ ஓஹோ என் மேல பதில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்திருக்கீங்க போல, எதுவும் வேலைக்கு ஆகலையா அப்படின்னு அந்த ஆள் ரொம்பவே கிண்டலா கேட்க, இப்ப அந்த லேடி இவங்கள முறைப்பா பாக்குறாங்க. உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா நீங்க மொத தடவை கலாட்டா பண்ணீங்கல்ல, அப்பவே நான் கொடுத்திருப்பேன். தேவையில்லாம பிரச்சனை வேண்டான்னு தான் நான் அமைதியா இருந்தேன். கடைசியில வேற வழியே இல்லாம என் பையனை காப்பாத்துறதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்கிறாங்க பாக்யா. ஓ காப்பாத்திட்டீங்களா உங்க பையனை? ஆமா எங்க உங்க பையன் வந்திருக்காரா இல்ல வீட்டுல இருக்கானா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்னாடியும் முன்னாடியும் பாக்குற மாதிரி கவுன்சிலர் ரொம்பவே நாடகம் ஆடுறாரு. இல்ல அவனை வெளியே கொண்டு வர முடியலங்கிறாங்க பாக்யா. ஹா, எப்படி முடியும் அப்படின்னு அவரு கிண்டலா சொல்ல, இதோ பாருங்க சார், நான் உங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டேன். அதே மாதிரி நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, டீல் பேசலான்னு நான் சொல்லவே இல்லையேங்க மேடம். நீங்களும் வாபஸ் வாங்க வேண்டாம், நானும் வாபஸ் வாங்க மாட்டேன். ரெண்டு பேருமே கேஸ நடத்தலாம், என்ன சொல்றீங்கன்னு ஈன்னு இழிக்கிறாரு கவுன்சிலர். சார், தப்பு பண்ணது நீங்க, தேவையில்லாம பேசுனது நீங்க. எந்த பையனா இருந்தாலும் அவங்க அம்மாவை பத்தி தப்பா பேசினா கோவம் வரதானே செய்யும் அப்படின்னு பாக்யா கேட்க, கோவம் வந்தா அடிச்சிருவானா? அதுவும் என் மேலேயே கை வச்சிருவானா? நான் யாரு அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, கொஞ்சமாவது நியாயமா பேசுன அப்படின்னு செல்வி சொல்ல, இது வரைக்கும் என் மேல கை வைக்க தைரியம் எவனுக்குமே வந்ததில்ல தெரியுமா? சுண்டக்கா மாதிரி இருந்துகிட்டு உங்க பையன் அத பண்ணியிருக்கான். அப்படி பண்ணனவன சும்மா விட்டுருவனா நானு? நீங்க என்ன வேணா பண்ணி பாருங்க, அவன் வெளியவே வர முடியாது. இனிமே அவன் ஜெயில தான் கிடக்க போறான் அப்படின்னு கவுன்சிலர் ரொம்ப திமிரு தெனாவட்டா சொல்ல, பாக்யா கோபமும் அதிர்ச்சியுமா பாக்குறாங்க. எப்படியும் பாக்யா சும்மா இருக்க போறதில்ல. கவுன்சிலர் ரொம்பவே ஆணவத்துல ஆடிக்கிட்டு இருக்கார். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா பாக்யாவுக்கு ஒரு நல்ல நீதி கிடைக்கணும்னு நாம எல்லாருமே நினைப்போம். மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பாப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.